அந்த காலத்தில் தாத்தாக்கள் பாட்டிகள் டிஃபன் சாப்பிட்ருப்பாங்களா? ஏதோ தீபாவளி பொங்கலுக்கு தான் டிஃபன். அதை அனுபவித்து சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்களோ நம்மளோ இந்த டிஃபன் இல்லாமல் எங்கே ராகி களி அது சாப்பிட்டுட்டு போய் வயல்வெளிகளில் வேலை செய்வாங்க. எவ்வளவு வேலைகள் இருக்கும். அவங்களாம் நல்லா இல்லையா? நம்ம தான் எதுக்கெடுத்தாலும் நொட்டை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வேண்டாம் அது வேண்டான்னுட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா எப்படியா இருந்தாலும் முந்தின நாள் உள்ள அந்த சாதத்தை தண்ணி ஊற்றி வைக்க சொல்லுவார். அதை காலையில் எந்திரிச்சு அவர் அழகாக அதை கொண்டு வர சொல்லுவார். ஒரு பச்சை மிளகா வச்சுப்பார், ஒரு சின்ன வெங்காயம் 4 உரித்து தர சொல்லுவார். தருவோம். அதை வச்சுப்பார். அவ்வளவு அமிர்தமாக சாப்பிடுவார். அது உடலுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி தெரியுமா? நம்ம பிள்ளைங்க தான் வேண்டாம் பழைய சாதமா எனக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. இந்த கொரோனா பீரியடில் எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்க. இதை மாதிரிலாம் சாப்பிட்டவங்க நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம தான் அந்த உணவு முறைகளை மாற்றி கெடுத்து வச்சிட்டோம். ராகி அவ்வளவு நல்லது உடம்புக்கு. அந்த பழைய சோறு அவ்வளவு நல்லது உடம்புக்கு. அது இல்லாமல் இப்போது வெளிநாட்டிலேயே பார்த்திங்கன்னா ஐஸ் பிரியாணின்னு தராங்களாம். அதை பார்த்திங்களா? நம்ம பழக்க வழக்கங்களை அவங்க புரிஞ்சுண்டு அவங்க நல்லதாக அதை சாப்பிட்றாங்க. நம்ம தான் இது வேண்டாம் அது வேண்டாம். இந்த பிள்ளைகள் பிஸா பர்கர் அது எல்லாமே உடம்புக்கு கெடுதி தானே. ஜங்க் ஃபுட் எது சாப்பிட்டாலும் வெயிட்டு தான் போடுது. அதை தவிர்க்கணும். நம்ம ஆவியில் வெந்த ஐட்டங்களை சாப்பிடணும். அதை போல் இந்த பழைய சாதம் எப்போ முடியுதோ எடுத்துக்கலாம். ராகி எடுத்துக்கலாம், கம்பங்களி எடுத்துக்கலாம், இல்லை கம்பு கஞ்சா வச்சு குடிக்கலாம், ராகி கஞ்சா வச்சு குடிக்கலாம். எப்படி நம்மளுக்கு பிடிக்குதோ. ஒரு முருங்கைக்கீரை ஒரு கொத்து உடச்சி அதை நல்லா போட்டு ராகி மாவை பிணைஞ்சி ஆனியன் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு பூண்டு தட்டி போடுறவங்க போடலாம், இல்லைன்னா வேண்டாம். வெங்காயம், முருங்கைக்கீரை, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு உப்பு நல்லா கலந்து அதை அடை மாதிரி தட்டி சாப்பிட்டோம்னா எவ்வளவு நல்லாயிருக்கும் தெரியுமா அந்த ராகி ரொட்டி. அதே ஒரு சிலர் வேறு மாதிரி செய்வாங்க. அந்த ராகியை அடை மாதிரி சுட்டு அதில் வெல்லம், வேர்க்கடலை, அந்த ராகி அடையை வெறும்னே அந்த ராகி அடையை சும்மா லைட்டாக உப்பு போட்டு, வெல்லம் போடுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் அதை பொடிச்சு மிக்சியில் பொடிச்சு வேர்க்கடலை அப்புறமா வெல்லம் எல்லாம் பொடிச்சு அதோடு சேர்த்து அதை ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அது கொடுப்பாங்க. இதெல்லாம் நல்லது உடம்புக்கு.
அப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து, அதுவுமே பார்த்திங்கன்னா கஞ்சி காசி குடிக்கலாம். மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எங்கள் வீட்டுங்களெல்லாம் கருப்பு கவுளியும் கருப்பு உளுந்தும் அரைச்சி வறுத்து ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் ஒரு ஏன்னா இப்போது கொஞ்சம் டஸ்ட்டு என்ன தான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கினாலுமே நான் ஒரு வாட்டி அலம்பிடுவேன். ஒரு வாட்டி அலம்பிட்டு ஆற போட்டுருவேன். அரிசி ஆற போடுற மாதிரி ஆற போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி இதுவான விட்டு வறுப்பேன். கருப்பு கவுளியும் அப்படி தான் செய்வேன். அரிசியை கருப்பு உளுந்தையும் கழுவிட்டு ஆற போட்டுட்டு ஃபேன் காற்றுல அதுக்கப்புறம் எடுத்து வறுத்து மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். அந்த மாவை களி கலரலாம், கஞ்சி காசலாம். கஞ்சி காசணுன்னா இப்போ ஒருத்தருக்குன்னா ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் போடுவேன். அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கணும். ஒருத்தருக்கு ஒரு 4 ஸ்பூனுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சோம்னா இந்த மாவை தண்ணியில் கரைச்சி தான் அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் விடணும். ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டு அரை டம்ளர் தண்ணி இந்த 4 ஸ்பூன் மாவை போட்டு கலந்து அதுக்கப்புறம் அதை ஊற்றி கொதித்த உடனே வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் திருவி போடலாம். அது அப்படியே நல்லா திக்காக வரும். அது குடிக்கலாம் ஆற வச்சு. இல்லையா மோர் கலந்து குடிக்கலாம். அப்போ வெல்லம் போட வேண்டாம். மோர் கலக்கிறதுக்கு உப்பு மட்டும் போட்டு மோர் கலந்து குடிக்கலாம். அதை மாவை தண்ணியில் கரைச்சிட்டு நல்லா இரும்பு கடாய் இருந்தால் சூப்பர். அது இல்லாட்டி சட்டி, அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய்யை விட்டு இந்த கரைச்ச மாவை ஊற்றினோம்னா நல்லா ஜாங்கு மாதிரி வரும். அது மரக்கரண்டியில் கலரிக்கிட்டே இருந்தோம்னா, இரும்பு கடாயினா நல்லா ஒரு கரண்டி போடலாம். இல்லாட்டி சட்டினா நாங்கள் மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணுவோம். கலரிக்கிட்டே இருந்தோம்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் விடுவேன். வெல்லம் போட்டு மாவுலேயே வெல்லத்தை போட்டு கரைச்சிப்பேன். அப்படியே கலரிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ஜாங்கு மாதிரி வரும். அது அல்வா மாதிரி. அது கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும் பதம், அந்த மாவோட அந்த இது மாதிரி அப்படியே ஒரு ஜாங்கு மாதிரி வரும் அல்வா பதத்துக்கு. அதை எடுத்து சாப்பிட்டா அதான் களி. அதுவும் நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாம் எலும்புக்கு நல்லது அது. அதனால் செஞ்சு சாப்பிடலாமே. நம்ம உணவு முறைகளை மீட்டு கொண்டு வரணும். எல்லாத்தையும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? இந்த நாளில் தான் மார்கழி புதன், முதல் புதனில் தான் குசேலர் யார், அவரோட நண்பர், கிருஷ்ணரோட நண்பர், அவரை போய் பார்த்ததா நம்மளுக்கு சொல்கிறாங்க. அன்னைக்கு போய் அவர் பார்க்குறப்போ அவருக்கு நம்ம நண்பர் வந்திருக்கார் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து பால்ய சிநேகிதம் இல்லையா, அவரை கூட்டிகிட்டு போக அவரே வரார், வந்து கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போயிட்டு வா வா குஷேலா வா வா வா, அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு, கூட்டிகிட்டு போகிறார். ஆனால் இவங்களோட மனைவி, குஷேலரோட மனைவி அவர்கிட்ட சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க, நம்மளால முடியல, அவர்கிட்ட சொல்லுங்கோ, நம்ம கஷ்டத்தை சொல்லுங்கோ, அவர் ஏதாவது செஞ்சால் நம்ம மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவ கையில் இருந்த ஒரு அவல் எடுத்து அவர் மடியில் கட்டி அனுப்பி விடுறாங்க. ஆனால் அவர் அந்த அவளை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அப்படியே கண்ணனோட மாளிகை அப்படி பார்க்க அத்தனை அவங்களுக்கு பணிவிடை செய்ய ஆட்கள், அவரோட அரசாங்கமே அப்படியே பெருசாக இருக்கு இல்லையா. இவர் போன உடனே அப்படியே பிரமிச்சு பார்க்குறார். பிரமிச்சு பார்த்துட்டு என்னது இது, இப்படி வந்துட்டோமே, நம்ம போய் எப்படி கண்ணன்கிட்ட கேட்கறது, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கார் அவர். ஆனாலும் கண்ணன் தெரியும் அவருக்கு, அவருக்கு எல்லாமே தெரியும். அதை போலதான் நம்ம கடவுள், நம்ம நினச்சிப்போம் நம்ம கூப்பிட்டாதான் வரணுமா அப்படின்னு. நீ சிறிய ஒரு மானிட பதர், நீ ஏன் ஒருத்தர் அவங்க கூப்பிடணும் இவங்க கூப்பிடணுன்ட்டு இருக்க. ஆனால் நம்ம கடவுளை நம்ம நினைக்கவாது செய்யணும் இல்லையா, என்னை காப்பாத்து அப்படின்னு கூப்பிட்டா வருவாங்க. ஆனால் அப்படியே மருகி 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 இருந்துறது தான் தப்பு இல்லைங்களா. நம்ம கூப்பிடணும், வா வா கிருஷ்ணா, வா கோவிந்தா, வா கண்ணா அப்படின்னு. உங்கள் இஷ்ட தெய்வங்கள் யாரோ அவங்கள கூப்பிடணும், அவங்கக்கிட்ட முறையிடணும். நம்மளை சுற்றியே நல்ல சக்திகளும் இருக்குது, கெட்ட சக்திகளும் இருக்குது. நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட சிலதை நாராசமாக பேசக்கூடாது, கெட்டதாக நினைக்கக்கூடாது, பாசிட்டிவாக தான் நினைக்கணும். நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறப்போ அந்த நல்ல சக்திகள் இருக்கு இல்லைங்களா நம்மளை சுற்றி, அவங்க ததாஸ்து சொல்லிட்டு யோசிச்சு நம்ம பேசினோம்னா, அமைதி காத்தோம்னா அது நல்லதாகவே முடியும் இல்லைங்களா. அது மாதிரி குசேலர் அப்படியே இருக்கார், வாயை புத்தின்னு இருக்கார். அவர் சிரிக்கிறார், அவரோட சிரிக்கிறார், அவர் போகிறார், சாப்பிட்றார், எல்லாம் பண்ணுறார். ஆனால் இவர் கொண்டு வந்ததை அவள் கொடுக்கல அவர். ஆனால் கண்ணன் விடுவாரா? உடனே என்ன குசேலா எனக்கு ஒன்றுமே கொண்டு வரலையா அப்படின்னு அப்போ இவர் கையை பார்த்துடுறாரு. இவர் பிடிச்சிட்டு இருக்கிறத மடியை பிடிச்சிட்டு இருக்க பார்க்குறார். அவரே எடுத்து எனக்கு கொண்டு வந்தியா, அவள் கொண்டு வந்தியா, அதை கொடுக்க மாட்டியா அப்படி சொல்லி அவரே எடுத்து அவரே போடுறார். வாயில போட்டு போட்டு ரொம்ப ருசிச்சு சாப்பிட்றார். அவர் ஒவ்வொரு அவளா போக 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 குசேலரோட வீடு மாட மாளிகையா பொண்ணும் பொருளுமா நிறைஞ்சி நல்லா செழிப்பாக வந்துடுறாங்க. அது இவருக்கு தெரியாது, குசேலருக்கு தெரியாது. இவர் அப்புறம் போய் தான் பார்க்குறார். அந்த நாள் தான் மார்கழி புதன், முதல் புதன், மார்கழியில் வர முதல் புதன். அதனால் கண்ணனுக்கு நம்ம ஒரு பருக்கையாவது வச்சு வழிபட்டோம்னா அது பல மடங்காக நமக்கு நல்லதாக வந்து நடக்கும். அதுதான் ஐதீகம்.